நமஸ்காரம். ஒரு வைத்தியரிடத்தில் பேசிக் கொண்டிருந்த போது நல்ல கருத்து ஒன்று சொன்னார். அதை பகிர்கிறேன். டாக்டர்கள் பொதுவாக மருந்து கொடுப்பார்கள். நமக்கு என்ன வியாதின்னு முதலில் கண்டுபிடிப்பார்கள். அதற்கு தகுந்த மருந்து கொடுப்பார்கள். அது 2 நாட்களோ 3 நாட்களோ 5 நாட்களோ ஆகும். அது வரைக்கும் மருந்து சாப்பிட வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக போகும். சில சமயம் அப்படி இல்லாமல் 10 நாள் 15 நாள் கூட பிடிக்கலாம். நான் பெரிய பெரிய நோய்களை பற்றி சொல்ல வரவில்லை, அதற்கும் இது பொருந்தும். இருந்தாலும் அன்றாட நமக்கு ஏற்படக்கூடிய ஏதேதோ தொற்று நோய்கள், இன்ஃபெக்ஷன்ஸ், தொண்டைக்கட்டு, ஜலதோஷம், உடம்பு வலி, வயிற்று வலி, அஜீர்ண வியாதி, இதை போல பலதும் அப்படியே மாசத்துக்கு ஒரு முறை, 2 மாசத்துக்கு ஒரு முறை வந்து கொண்டிருக்கும். அவர் சொன்னது, முதலில் இந்த நோயை எதிர்த்து இதை சரிப்படுத்த வேண்டியது யார்? நாம் நினைப்பது நோய் அப்படியே இருக்கும், வைத்தியரிடத்தில் போகிறோம், மருந்து சாப்பிடுகிறோம், மருந்து நோயை குணப்படுத்துகிறது, இது நாம் நினைப்பது. ஆனால் அப்படி இல்லை என்கிறார். இந்த நோயை எதிர்த்து முதலில் போராடுவது நம் உடல். அதில் இருக்கக்கூடிய இம்யூனிட்டி, எதிர்ப்பு சக்தி, அது தானே நாம மருந்து சாப்பிடுகிறோமோ இல்லையோ போராடியே தீர்க்கும். அது எப்படி போராடுகிறது என்பது ரொம்பவே நுட்பமானது, காம்ப்ளெக்ஸ். அந்த போராட்டத்தின் போது ஏதோ ஒரு சில சிம்டம்ஸ் வெளியே வருகிறது. அதனால்தான் உடம்பு இருக்கிறதே என்றே தெரிகிறது. ஒரு வைரஸ் உள்ளே போனால் நமக்கு தெரிய போவதில்லை, அது கண்ணுக்கு தெரியாது. பின் நமக்கு எப்படி உடம்பு வந்திருக்கிறதுன்னு தெரியும். ஜுரம் வருவதால் தெரியும், உடம்பு வலிப்பதால் தெரியும், ஜலதோஷம் பிடிப்பதால் தெரியும், உடம்பு சரியில்லைன்னு தெரியும். அதுவும் உடம்பு தான் அந்த சிம்டம்ஸை நமக்கு கொடுக்கிறது. அது போராட ஆரம்பிக்கும் போது நான் போராடி கொண்டிருக்கிறேன், ஜாகிரதையாக இரு என்று நமக்கு சொல்லுகிறது. ஏதோ வயிற்றில் அழற்சி நோய், அஜீர்ணம் என்று வந்திருந்தால், ஏதோ சாப்பிட்டதனால் தான் அந்த அஜீர்ணம், அலர்ஜி வருகிறது. ஏதோ ஒன்றை சாப்பிட்டதுனால்தான் இந்த உடம்பு ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறது.
அலர்ஜிக்கு மருந்து கொடுக்கிறேன், அது அதுக்கு பெரிய முடிவாகாது. எந்த உணவு பண்டம் அலர்ஜி பண்ணுகிறதோ அதை நிறுத்தியாக வேண்டும். என்ன, அதை கண்டுபிடிப்பது கடினம். அதை நிறுத்தினால் சரியாகிவிடும். ஏன் இந்த ஒரு பொருள் மட்டும் உடம்பு ஏற்க மறுக்கிறது தெரியாது. அது அவரவருடைய உடம்பு வாகு. சில பேர் 80 வயசுக்காரராக இருக்கலாம், நல்ல எதிர்ப்பு நோய் இருக்கும். மற்றொருவர் 20 வயசுக்காரராக இருக்கலாம், எதிர்ப்பு நோய் குறைவாக இருக்கும். அது அந்தந்த உடல் வாகு. நாம் ஏதோ ஒரு பண்டத்தை சாப்பிட்டு அதனால் வயிறு கெட்டு போய் அதனால் நமக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு என்று நடந்து கொண்டிருந்தால் உடம்பு தானே உள்ளே போராடி நமக்கு அது எந்த ஒரு சிம்டமையும் கொடுக்கவில்லைன்னு வைத்துக் கொள்வோம். அப்ப மேலே மேலே அதே போல தேவையற்ற உணவுகளை சாப்பிட்டுக் கொண்டே இருப்போமே, அது எவ்வளவுதான் போராடும். அதனால் இதுல ஏதோ கஷ்டம் இருக்கிறது, சாப்பிடாதே, நமக்கு வயிற்றுப்போக்கு இருக்கிறதுன்னு சொன்ன உடனேயே சாப்பாட்டை குறைத்து விடுவோம். பயம் வந்து விடும். சாப்பிட்டாலே ஏதோ வயத்தை பண்ண போகிறது, இப்படித்தானே நினைப்போம். அந்த சமிங்கை, அந்த சிம்டமை கொடுக்கவே தானே ஜாகிரதையாக இருக்கிறோம். அதே போல ஜுரம் வந்து விட்டது, அலைய மாட்டோம், பேசாமல் இருப்போம். தேவையில்லாமல் என்ன சாப்பிடக்கூடாதோ அதெல்லாம் சாப்பிட மாட்டோம். எது சளியை கூட்டுமோ குளிர்ச்சியை கூட்டுமோ அதெல்லாம் சாப்பிட மாட்டோம். இதெல்லாம் எப்ப செய்வோம்? அந்த சிம்டமை கொடுத்தா தானே. ஆகவே முதலில் போராடி சரிப்படுத்த முயற்சிப்பது நம் உடல். ஒரு பக்கம் வெளியிலே சிம்டமை கொடுத்து விடும், மற்றொரு பக்கம் அந்த இன்ஃபெக்ஷன் எது பண்ணித்தோ அந்த வைரஸோ அது எதுவோ அதை எதிர்த்து போராடும். அதற்கு வைத்தியர்களும் மருந்தும் உடம்புக்கு உதவும். வைத்தியர்கள் செய்வது நம் உடம்பு எப்படியும் போராடி கொண்டிருக்கும், அதற்கு அவர்கள் உதவப் போகிறார்கள். அந்த உதவி அந்த போராட்டத்தை சுலபமாக்கும். இன்னும் ஏதான செகண்டரி இன்ஃபெக்ஷன் ஏற்படாமல் தடுக்கும். இதை போன்றவற்றுக்கு அது பயன்படும். ஆனால் நம் உடற்கூறு என்பது சாதாரணப்பட்டதில்லை, மிக மிக வலியது, மிக மிக ஆற்றல் வாய்ந்தது. நம்முடைய உடலை இன்னும் நன்றாக போராடுவதற்கு நாம் தயார்படுத்த வேண்டும். அதுதான் நமக்கு இருக்கிற முக்கிய வேலை. அதற்கு தகுந்த உணவு, அதற்கு தகுந்த உடற்பயிற்சி, இதெல்லாம் எதற்கு? உடம்பை போராட தயார் பண்ணுகிறோம். அது ஏற்கனவே அந்த ஆற்றல் இருக்கிறது. அதை இன்னும் நன்கு ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி வளர்த்து விட வேண்டும். அதை செய்யாமல் எத்தத்தையோ சாப்பிட்டுக் கொண்டு உடற்பயிற்சியும் இல்லாமல் கண்ட நேரத்துக்கு தூங்கி கொண்டு இப்படியே பண்ணி கொண்டிருந்தால் அது எவ்வளவுதான் போராடும். ஏற்கனவே அவரவருடைய உடம்பு வாகும்படிதான் இம்யூனிட்டி இருக்கும். அது தனக்கு எவ்வளவு இருக்கிறதுன்றது ஓரளவுக்கு 30 வயசுக்கே தெரிந்துவிடும். தெரிந்த பிற்பாடு அதற்கு தகுந்தா போலே அமைத்துக் கொள்ள வேண்டும்.
அப்படி இல்லை எனக்கு சாப்பாட்டில் ஆசைங்கிறதுக்காக எத்தையோ சாப்பிட்டு வயறு சுமாரா சக்தி வாய்ந்தவர்கள் கூட எதையோ சாப்பிட்டால் அதெல்லாம் அது தாங்காது. ஆனால் இந்த விஷயத்தை புரிந்து கொள்வோம். உடம்பு தான் பிரைமரி ஃபைட்டர், அது கண்டிப்பாக எதிர்க்கும். அதற்கு உதவுவதற்கு தான் வைத்தியர்கள், மருந்து எல்லாமே ஏற்படுத்தப்பட்டுகின்றன. அந்த விஷயத்தில் வைத்தியர்கள் செய்வது பெருந்தொண்டு. அந்த உடம்புக்கு வெளியிலிருந்து உதவி அளிக்கிறார்களே, அதை இன்னும் நன்கு போராட வைக்கிறார்களே, அதனால் தானே வியாதி வெளியே போகிறது. இப்படின்னு அந்த டாக்டர் ஒரு கருத்து சொன்னார். நல்ல முக்கியமான கருத்து. மருந்து முதலில் போராடுகிறது என்று நினைக்காமல் நம் உடல் முதலில் போராடுகிறது, அதை நாம் இன்னும் ஊக்கப்படுத்த வேண்டும், அதற்கு வேண்டிய வாழ்க்கை முறை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.